Hi, how to make pavakkai pitlai in G R Taste and Travels. இந்த பாவக்காய் பிட்லைக்கு ஒரு பொடி, பொடின்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு பேஸ்ட், அதுதான் ஹைலைட்டு. நார்மலாக இந்த பேஸ்ட்டுக்கு எல்லாரும் ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ஸ் தான் போடுவாங்க. ஆனால் நான் நிறைய போடுவேன். அது என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல வரமல்லி, வரமிளகா, தேங்காய், அப்புறம் கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, மிளகு, ஜீரகம், வெந்தயம், இது எல்லாமே போடணுங்க. இது எல்லாமே போட்டு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலி இந்த பருப்பு சொன்னேன் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துடுங்க. வறுத்துட்டு அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன் பிட்வீன் கேப்பில் ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு, இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஒரு தக்காளியும் போட்டு வேக வச்சு அதை தனியாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு பாவக்காவை கட் பண்ணி அதையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்ச கொண்டக்கடலையை கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தான் உப்பு போடணும். ஏன்னா நம்ம கடைசியாக குழம்புக்கு சேர்த்து உப்பு போடுவோம். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. அதை போட்டு அதையும் தனியாக வேக வச்சு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் புளியை கரைச்சி அதையும் தனியாக வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வேக வச்ச எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொதிக்க விட்டு அதில் அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் கொட்டி அதுக்கு ஒரு தாளிப்பு போடணும். இந்த தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் விடணும், அதுதான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதை போட்டு தாளித்து அதில் கொட்டிட்டிங்கன்னா டேஸ்டியான பாவக்காய் பிட்லை ரெடி. இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலான வீடியோ என்னோட சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் இங்கே நான் கீழே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.